அமுதம் பெருகிடவே அறநெறி தழுவிடவே.
அமுதம் பெருகிடமே அறநெறி தழுவிடவே, அமுதம் பெருகிடமே அறநெறி தழுவிடவே, ஆயகளை எல்லாம் தூய பண்பாடிடவே,
ஆறு நிகழ்ச்சியிலேயே மூலில பாடிடவே.
ஆயகலைகள் எல்லாம் தூய பண்பாடிடவே, தமிழ் தாயே எந்தன் வணக்கம்.
தமிழ் தாயே நல்வணக்கம்.
தத்துவ ஞானிகளும் உத்தமர் பலர் போற்றும், தத்துவ ஞானியரும்
ஆ
தத்துவ ஞானிகளும் உத்தமர் பலர் போற்றும், தத்துவ ஞானிகளும் உத்தமர் பலர் போற்றும் தமிழ் தாயே எந்தன் வணக்கம். திருக்குறள் ஆடை கட்டி ஜீவகமணி போட்டி, திருக்குறள் ஆடை கட்டி ஜீவகமணி போட்டி, பெருக்க வல்லையாபதி பிழையற மணி மேகலை. திருக்குறள் ஆடை கட்டி ஆடை கட்டி ஆடை கட்டி, திருக்குறள் ஆடை கட்டி ஜீவகமணி போட்டி, திருக்குறள் ஆடை கட்டி ஜீவகமணி போட்டி, திருக்குறள் ஆடை கட்டி ஜீவகமணி போட்டி, பெருக்க வல்லையாபதி பிழையற மணி மேகலை. திருக்குறள் ஆடை கட்டி ஆடை கட்டி ஆடை கட்டி, தருமுறை கவி மாலை தாளடி போட்டு செஞ்சு, தருமுறை கவி மாலை
ஆ
கவி மாலை தருமுறை கவி மாலை தாளடி போட்டு செய்து, தருமுறை கவி மாலை தாளடி போட்டி செய்து, தரணி தனிலே மங்க புகழ் தரும் அருள் ஞானத்தா, தரணி தனிலே மங்க புகழ் தரும் அருள் ஞான தாயே எந்தன் வணக்கம். நாவில் கலையுற மேபி புகழ் வர, நாவில் கலையுற மேபி புகழ் வர பூவில் அமர்ந்திடு தமிழ் தாயே எந்தன் வணக்கம், எந்தன் வணக்கம், எந்தன் வணக்கம். நாவில் கலையுரை மேவி, நாவில் கலையுரை மேவி புகழ் பெற பூவில் அமர்ந்திடும் தமிழ் தாயே எந்தன் வணக்கம், எந்தன் வணக்கம், எந்தன் வணக்கம். நாவில் கலையுரை மேவி புகழ் பெற, நாவில் கலையுரை மேவி புகழ் பெற பூவில் அமர்ந்திடும் அழகு தமிழ் தாயே எந்தன் வணக்கம், எந்தன் வணக்கம், எந்தன் வணக்கம். நித்தம் உனதரு சித்தம் மயில் உர, நித்தம் உனதரு சித்தம் மயில் உற வைத்தேன் மலரடி வந்தேன். நித்தம் உனதரு சித்தம் மயில் உற வைத்தேன் மலரடி வந்தேன். நித்தம் உனதரு சித்தம் மயில் உற வைத்தேன் மலரடி வந்தேன். நான் புரிதமிழ் தாயே எந்தன் வணக்கம். நின்னருளே நின் புகழே உன் பதமே நான் மறவேன். நின்னருளே நின் புகழே உன் பதமே நான் மறவேன். நின்னருளே நின் புகழே உன் பதமே நான் மறவேன். நிலைய நேர்ந்தமிழ் கலைதாம் இது கவிதையின் பொருள்தாம். நிலைய நேர்ந்தமிழ் கலைதாம் இது தரு கவிதையின் பொருள்தான். நினைக்க நினைக்க இணைக்கும் விதத்தில் எனக்கு அடிமை கவிதை என்று நீதியே புகழ் ஜோதியே அயன் தேவியே, நீதியே புகழ் ஜோதியே அயன் தேவியே, நிலைமகளே அருள்மலை மகளே உயர்கலை மகளே தமிழ் தாயே எந்தன் மனக்கே.
வணக்கம். பொறுப்பிலே பிறந்து தன்னன் புகழிலே கிடந்த சங்க திருப்பிலே இறந்த வைகை ஏட்டில் தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தோரிடம் மறுப்பிலே பயின்ற பாவை என் மருங்கிலே வளர்கின்றாள் என்று அமிழ்தினும் இனிதான செந்தமிழுக்கு சிறப்பாயிரம் பாடி சிறக்க வைத்த அறிஞர்கள் மறைவில் தோன்றிய என் உயிருக்கு மேலான பெரியோர்களே, அன்பர்களே, நண்பர்களே, நாடக கலா ரசிகர்களே, கற்க கதடர கற்க கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தகை என்பது வள்ளுவ பெருந்தகையின் வாக்கு. நான் அந்தளவிற்கு படித்தவனோ அல்லது பட்டம் பெற்றவனோ கிடையாது. ஏதோ சின்னவன், சிற்றறிவு பெற்றவன், வேடமிட்டு பண்பாடி நாடகத்தில் நடிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தினாலும் அதனால் எழுந்த துணிவினாலும் கதையின் கதாநாயகனாக பொறுப்பேற்று இந்த அரங்கமேற துணிவு கொண்டேன். நான் பேசும் பேச்சிலோ பாடும் பாட்டிலோ குற்றம் இருக்காது, குறை காண முடியாது என்று சொல்வதற்கு என் உள்ளத்திற்கு திராணி இல்லை. குற்றம் இருக்கத்தான் செய்யும், குறைகள் தென்படத்தான் செய்யும். அதற்காக என் மீது குறைபட்டுக் கொள்ளாமல் தெல்லுமதம் ஊட்டி உரை திருத்தி வளர்த்தெடுத்தோர் கிள்ளை குளர்மொழி கேட்டு மகிழ்வது போல் என்னை பாவித்து குற்றம் களைந்து குணமதை நாடி அமைதியை கடைபிடித்து அவையின் மரபை காத்து கொடுத்தீர்களே. ஆனால் என்னால் அறியப்பட்ட கலைத்திறன்களை என் சகாக்களின் உறுதுணையோடு ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் உங்கள் முன்பு சமர்ப்பித்து நற்பெயர் எடுப்பேன் என்கின்ற நன்னம்பிக்கையோடு கதைக்கு செல்லுகின்றேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறான், சேர்ந்து வரும் மேளத்திலே என் தேவி நடம் ஆடுகிறாள். நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறான், சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடம் ஆடுகிறாள்.
நாதஸ்வர ஓசையிலே
நாதஸ்வர ஓசையிலே கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தின் சங்கமத்தில் ஆமை
கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தில்
ஆமை கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தின் சங்கமத்தில் மாலையிட்ட பூங்கழுத்தில் தாலி கட்டும் வேளையிலே, மாலையிட்ட பூங்கழுத்தில் தாலி கட்டும் வேளையிலே, ஊரார்கள் வாழ்த்துரைக்கு ஊர்வலத்தில் வரும் பொழுது,
ஊராறு வாழ்த்துரைக்கு ஊர்வலத்தில் வருவர்.
ஊரார்கள் வாழ்த்துரைக்கு ஊர்வலத்தில் வரும் பொழுது தேவன் வந்து பாடுகிறான், தேவி நடமாடுகிறாள்.
தேவி நடமாடுகிறாள்,
தேவன் வந்து பாடுகிறான், தேவி
தேவி நடமாடுகிறாள் நாதஸ்வர ஓசையிலே.
நாதஸ்வரம். மைபடித்த கண்ணிரண்டும் மண் பார்க்கும் பாவனையில்,
மைபிடித்த கை இரண்டும் மண்வாக்கு
அவள் மைபடித்த கண்ணிரண்டும் மண் பார்க்கும் பாவனையிலே கைபிடித்த நாயகனில் கட்டழகை கண்டு வர, நான் கைபிடித்த நாயகியில் கட்டழகை கண்டு வர, மெய் சிலிர்த்து முகம் சிவக்கும் மெல்லிடையால் கூந்தலிலே,
மெல்லிது முகச்சபக்கும் மெல்லிடையே.
என் மெய் சிலிர்த்து முகம் சிவக்கும் மெல்லிடையால் கூந்தலிலே தேவன் வந்து பாடுகிறான்,
தேவி நடமாடுகிறார்,
தேவன் வந்து பாடுகிறான்.
தேவி நடமாடுகிறார் நாதஸ்வர ஓசையிலே.
கற்பில் ஒரு கண்ணகியா, காதலுக்கு ஜானகியா,
கற்பில் ஒரு கண்ணகியாம், காதலிக்கு ஜானகியாம்.
கற்பில் ஒரு கண்ணகியாம், காதலுக்கு ஜானகியாம், சிற்ப மகள் வாழ்கவென்று தேவன் வந்து பாடுகிறான். சிற்ப மகள் வாழ்கவென்று தேவன் வந்து பாடுகிறான். பத்தினியை காவல் கொண்டே பார்ப்புகழ வாழ்கவென்று,
மக்களே காவல் கொண்டே பார்ப்புகளே வாழ்க வென்று
என் பத்தினியை காவல் கொண்டு பார்ப்புகழ வாழ்கவென்று சத்தியத்தின் மேடையிலே தேவி நடமாடுகிறாள். சத்தியத்தின் மேடையிலே தேவன் வந்து பாடுகிறான்.
நாதஸ்வர ஓசையிலே
நாதஸ்வரமோ தேவன் வந்து பாடுகிறான். சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகிறாள்.
தேவி நடமாடுகிறார்.
நாதஸ்வர ஓசையிலே. கடவுளின் ஒப்பற்ற கற்பனையை இந்த காட்டு வளத்தில் தான் காண முடியும் என்று கூறுவார்கள். தவம் செய்யும் முனிவர்கள் ஓங்கி வளர்ந்த மரங்கள் எத்தனை, வாழ்க்கையின் லட்சியம் பிறருக்கு பயன் தருவது என்ற அடிப்படையில் பூத்து குலுங்கி நிற்கும் மனமுள்ள மலர்கள் எத்தனை.
தன் உடலை தேய்த்து தேய்த்து குள்ள உருவமாகிய போதிலும் பிறருக்கு மனம் தருவதில் கொஞ்சமும் பெண் வாங்காத யாய்கள் போன்று விளங்கும் மகிழும் சந்தனமும் எத்தனை. கொம்பிலே கொளுத்த கொய்யாக்கனிகள், வேரிலே பழுத்து நிற்கும் பலாக்கனிகள், மரகத போர்வை போல் விருந்து கிடக்கும் புல்வெளிகள், வானுயர ஓங்கி வளர்ந்த மலை சிகரங்கள். இந்த தருக்களின் நிழலிலே இனிய குரலோடு ஓசை தரும் பலவிதமான வர்ணஜால பறவை இனங்கள். அடடடடடா. இந்த சோலையிலே மயில்களும் தேனருந்த மண்டுகளும் புறாக்களும் இசைக்கின்ற சத்தத்தை கேட்கும் பொழுது மனிதருக்கு எவ்வளவு விதமாக உள்ளது தெரியுமா? மலர்மிகு சோலையிலே மானினங்கள் தவிவோட, மலர்மிகு சோலையிலே மானினங்கள் தவிவோட, மலர்மிகும் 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 சோலையிலே மானினங்கள் தவிவோட, வகை பல பூப்பறித்து வண்ண மாலைகள் சூடுவேன், வகை பல பூப்பறித்து வண்ண மாலைகள் சூடுவேன். மலர்மிகும் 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 சோலையிலே மானினங்கள் தவிவோட. அலைகடல் மீனை போல அங்கும் எங்கும் தாவி ஓடி, அலைகடல் மீனை போல அங்கும் எங்கும் தாவி ஓடி ஆனந்தமாக பாடுறேன். நான் இங்கே நின்று அழகு நடனம் ஆடுறேன், நான் இங்கே நின்று அழகு நடனம் ஆடுறேன். மலர் மிகும் மலர் மிகும் மலர் மிகும் மலர் மிகும் சோலையிலே மானினங்கள் தாவி ஓட.
சோலையிலே
ஏனோ
ஏதோ
ஏனோ ஏனோ என்ன எழுப்ப, ஏனோ என்ன எழுப்பலா நாய் மடமாதேன், ஏனோ என்ன எழுப்பலா நாய் மடமாதேன். கதனை நீ எனக்கு அதனை உரைக்க வேணும்.
ஏதோ என்னை எழுப்ப நாமலமானே.
ஏனோ என்ன எழுப்பலா நாய் மடமாதேன், எனக்கு அதனை உரைக்க வேணும். இசைந்து கேட்பேன் நானே. இலையுதிர் காலத்திலும் இன்பம் தரும் வண்டினங்கள்,
ஆ
இலையுதிர் காலத்திலும் இன்பம் தரும் வண்டினங்கள் பல ஒன்றாய் சேர்ந்து பாடுதே. பட்டா புறாக்கள் பறிவுடன் தாளம் போடுதே. பட்டா புறாக்கள் பறிவுடன் தாளம் போடுதே. மலர் மிகும் மலர் மிகும் மலர் மிகும் மலர் மிகும் சோலையிலே மானினங்கள் தாவி ஓட வகை பல பூப்பறித்து வண்ண மாலைகள் சூடுவேன். வகை பல பூப்பறித்து வண்ண மாலைகள் சூடுவேன். மலர் மிகும் சோலையிலே மானினங்கள் தாவி ஓட. டே அப்பா, அப்படி இருந்தா பிள்ளையா? இத்தனை சோலை பக்கம் சோவெனும் இனிமையான கானத்துடன் ஆலோலம் பாடுகின்ற அழகு மங்கை வள்ளி இந்த வனத்திற்குள் திணைக்காவல் புரிவதாக மகரிஷி சொன்னார். அப்படி ஒன்றும் காணவில்லையே. சாப்பாட்டு வேலையா? சோ சோ ஆலோலம் சோ. என்னடா சத்தம்? அடே அப்பா, சாரீரமே இவ்வளவு அழகா இருக்கே. அழகென்றாலும் அழகை இவளுக்கு அணியாய் அழகு. தெய்வரம்பை முன்னால் திருவலகெல்லாம் திரட்டி கைவருந்த வேதனை பிள்ளை கற்பித்து விட்டானோ?
அது குடிச்சாடா டீ.
கம்மியின் கைகளால் அடித்து காய்ச்சி வெட்டி தீராமல் செம்மலரோன் கைமலரால் செய்து வைத்த பொற்பாவை சிற்பி செதுக்காத பொற்சிலையோ பொற்சிலையோ. ஐவரளிக்குள் அமர்ந்த சிவனாருக்கு தெய்வ வடிவெடுத்த சேயிலையும் இவள்தானோ? இவள் பச்சை பரிமளங்கள் பாங்காய் கலந்தரைத்து கொச்சி மஞ்சள் பூச்சி குளித்த திருமேனியின் மேல் தாந்து புணுகு செவ்வாது கதம்பம் பூச்சி காஞ்சிபுர வெண்தலைவை கண்டையிட்ட சேலை கட்டி ஆடகப்பன் மெட்டிட்டு அழகவல்லி தண்டையிட்டு பாடகங்களிட்டு பதும்பொன் தலங்கையிட்டு கால் தலங்கை கட்டி பவளம் கனகவல்லை பொற்கடகம் தட்டு சரியை சரியாக கை கணிந்து செய்ய கொடிப்பவளம் செம்மணிகள் என்றது போல் கை விரல்களுக்கு ஏற்ப ரத்தினக்கல் மோதிரங்கள் இட்டு கைவளையல் பளபள பளபள பட்டு ரவிக்கையிட்டு படுகை பொன் காரையிட்டு வட்டமலை மார்பிலங்க வஜ்ர சவடியிட்டு துள்ளி குதித்தாடி சோ வந்தாடே அப்பா, என்ன அழகுடா. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ நீர் அலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ நீர் அலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ. மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ
மாதுளையும் பூ போலே மலருகின்ற இதழோ,
வானினமும் மீனினமும் மயங்குகின்ற விழியோ.
நிலவு ஒரு பெண்ணாகி உளவுகின்ற அழகோ, உளவுகின்ற அழகோ.
புருவம் ஒரு வில்லாகு பார்வையொரு கணையாக,
உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
பருவம் ஒரு களமாக போர் தொடுக்க பிறந்தவளும் குறுநகையின் வண்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில்
குறுநகையோ வண்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில்,
தேன் சுவையை தான் குலைத்து கொடுத்ததெல்லாம் இவள் தானோ.
நிலவு ஒரு பெண்ணாகி உளவுகின்ற அழகோ, உளவுகின்ற அழகோ.
பவளம் என விரல் நகமும் பசுந்தளிர் போல் வளைகரமும், பவளம் என விரல் நகமும் பசுந்தளிர் போல் வளைகரமும், தேன் கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ.
ஆஹா. தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ,
ஆழ்கடலின் சங்காக மீன் கழுத்து அமைந்தவளோ,
ஆழ்கடலில் சங்காக மீன்கழுத்து அமைந்தாளோ,
யாழிசையின் மொழியாக வாய்மொழிதான் மலர்ந்தவளோ.
நிலவு ஒரு பெண்ணாகி உளவுகின்ற அழகோ, உளவுகின்ற அழகோ.
செந்தணலில் ஒளி எடுத்து சந்தனத்தில் குளிர் கொடுத்து, செந்தணலில் ஒளி எடுத்து சந்தனத்தில் குளிர் கொடுத்து, பொன் தகட்டில் வார்த்து வைத்தே பெண் உடலை என்னவென்பே.
என்னிடத்தில் பார்த்து வைத்தே பெண் உடலே என்னவென்பேன்,
மடல் வாழை துணை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க,
மலர்வாடி துடை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க,
படைத்தவனின் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகி என்பேன்.
நிலவு ஒரு பெண்ணாகி
உழவுகின்ற அழகோ
நீரழுகை இடமாறி குழலோ குழலோ.
நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ. காலதாமதம் காரியக்கேடு என்பார்கள். யாரோ ஒரு காவலன் எங்கும் அங்கமாக உலாவிக் கொண்டிருக்கிறான்.
எடை இழுச்சாப்பல வாடா.
ஒரு மானை துரத்தி செல்வது போல் செல்ல வேண்டும்.
வாடா.
பாது பாரதி மேவத வருவான்.
மதுரையிலிருந்து யாரை பிடிச்சிக்கிட்டு?
யார் நீங்க?
யார் நீங்களா?
உமக்கு இந்த இடத்துக்கு என்ன சம்பந்தம்?
முத யார் நீன்னு கேட்டதே தப்பு.
சரி,
இடத்துக்கு உனக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கிறீங்களே, யார் நான் சொல்லணுமா?
ஆமாங்க, சொல்லணும்.
யாரன்னு
ஆ
என்ன யாரன்னு
மகனே லோகிதாசா,
யாரன்னு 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 யாரன வென்று கேட்டேன். மேல போயிருச்சோ?
அஞ்சரை.
யாரன வென்று கேட்டேன் எனதான் போ உள்ள காவல்காரா என யாரன வென்று கேட்டேன் எனதான் போ உள்ள காவல்கார ஐயா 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 ஐயா.
யாருன்னு யாருன்னு என்று கேட்டேன் அன்புள்ள காவலரே. ஆ
யாரெனவென்று கேட்ட எனது அன்போ உள்ள காவல்காரா திரவா இங்கு வந்தேன் வேட்டைக்கே, நான் திறமா இங்கு வந்தேன் வேட்டைக்கே வேட்டைக்கே வேட்டைக்கே. என்னுடைய நாடோ வெள்ளிமலை, வேட்டைக்கு நான் வந்தேன் வேள்வி மாலை.
என்னுடைய நாடு வேலி மலை.
என்னுடைய நாடோ வெள்ளை மாலை. வேட்டைக்கு நான் வந்தேன் வேள்வி மலை. வேட்டைக்கு நான் வந்தேன் வேள்வி மலை.
எங்கிருந்து எங்கு வந்த எந்திர ஜால வேடுவரே,
இங்கிருந்து இங்கே வந்தா இந்திரசாலை வேடுவரே.
எங்கிருந்து எங்கு வந்த எந்திர ஜால வேடுவரே, காட்டுக்குள்ள என்ன இருக்கு நீ தேடி வந்து வந்து வந்தீரோ.
நான் தான் இங்கு வேட்டைக்கு வந்ததும் நான் தான்.
நான் தான்.
நான் தான் இங்கு வேட்டைக்கு வந்ததும் நான் தான். நாடியதென்ன போராடி நான் என்னை நான் தான். இங்கு வேட்டைக்கு வந்ததும் நான் தான். வான வரைக்கும் வளர்ந்த ஜெகம் என்றும் வஞ்சகமாயங்கள் தான் அறி. வான வரைக்கும் வளர்ந்த ஜெகம் என்றும் வஞ்சகமாயங்கள் தான் அறிந்தான் என்றும் காண தனக்குள்ள காணி சொந்தம் என்றும் கருதிய மடமையினாலே பொருதிரண மரதனாலே கருதிய மடமையினாலே பொருதிரண மரதினாலே நான் தான் எங்கு வேட்டைக்கு வந்ததும் நான் தான்.
துணிவு பிறந்தேன் பிறகு தொடர்ந்தேன் துயரமோடு வந்தேன், துணிவு பிறந்தேன் பிறகு தொடர்ந்தேன் துயரமோடு வந்தேன், உன் கூட நானும் வந்தது குற்றம் சோகமுதல் வந்தேன், நீ சொன்னால் நீயும் கேட்க மாட்டாய் சோகமுதல் வந்தேன். மானே இல்ல எதுக்கு வந்த?
என்கிட்டே வாடா. இல்ல என்கிட்டே வா. டேய் வாடா, என்கிட்டே வா.
வாத்தியாராவே இருந்தாலும் இடத்துல இப்ப நான் பொறுப்பான ஆளு, சரிங்களா?
இக்கணமை என்னிடத்தில் எடுத்துரைத்த மதுர மொழி உன் மக்களை பேச்சழகும் வாட்டுதடா என் மனதை, வாட்டுதடா என் மனதை.
அப்படியா?
துள்ளுன மாடு பொதி சுமக்குமாடாய்.